அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு ஆறு லட்சம். வீடு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், ரொம்ப ராயலாலாம் இருக்காது. நீட்டான வீடு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே சின்ன சைஸ் தான் வரும். வாசல் மேற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு ஆறு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு நார்மலாக தான் இருக்கும். வீட்டோட லொக்கேஷன் மதுரை பொன்மேனி கிட்ட வரும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ஏதோ ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நார்மலாக தான் இருக்கும். ஒத்தி அமௌண்ட்டு ஆறு லட்சம். ரெண்டு பெட்ரூமோடு வந்துடும் வீடு. தண்ணி பிரச்சனை கிடையாது.